யானை கதை சாமி அழைக்க போறேன், பூனை கதை. ஹலோ
ஹலோ,
நீ ஆடிடக்கூடாது, மிஷின் வச்சிருக்கேன்.
நீ ஆடிடக்கூடாது, மிஷின் வச்சிருக்கேன்.
தண்ணியை போட்டு யாராவது ஆடி வந்த அண்ணே இந்த இன்னர் நல்லா வை.
யாராவது ஆடி வந்த இன்னர் நல்லா வை.
Hello hello உண்மையிலேயே ஆதி ஒரு காலம், எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த புதூர் கிராமத்துல உள்ள அந்த சாமி பூரா வீரம் குறையாம அந்த மக்களை காத்த அருள்பாலிக்குதா, இல்ல மனுஷன் மனம் மாறி கிடக்கிற மாதிரி அதுவும் மனம் மாறி கிடக்கா?
hello hello, அது ஒரு காலம், உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த புதூர் கிராமத்துல உள்ள அந்த சாமி பூரா வீரம் குறையாம அந்த மக்களை காத்து அருள்பாலிக்குதா, இல்ல மனுஷன் மனம் மாறி கிடக்கிற மாதிரி அதுவும் மனம் மாறி கிடக்கா.
சாமியை கூப்பிட போறேன்.
கூப்பிட போறேன்.
உண்மையிலே இந்த புதூர் கிராமத்தை நான் மறக்க முடியாது.
புதூர் கிராமத்தை மறக்க முடியாது.
இந்த புதூர் கிராமத்திலே வெல்டிங்கு, இந்த வீட்டுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் அந்த சீட்டுலாம் மாட்டக்கூடிய என் தம்பி பெரியசாமிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
இந்த புதூர் கிராமத்திலே வெல்டிங்கு, என் தம்பி கைதட்டு கொடுக்கலாம்.
உண்மையிலே இந்த கிராமத்திற்கு கிடைச்ச பெரிய புண்ணியமா நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
பெரியசாமி எப்படி குணமோ நீங்கள் அத்தனை பேரையும் அதே குணம்தான்.
அதே குணம் நன்றி.
உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி. அந்த அன்பாலயத்து பக்கத்துல ஒரு 4 வீடு 4 குடும்பத்துக்காக கட்டி கொடுக்கும் போது இந்த மாதிரி இந்த புளு கலர் சீட்டு இலவசமாக எனக்கு போட்டு கொடுத்தது இந்த மண்ணின் மைந்தன் என் தம்பி பெரியசாமி.
கொடுக்கும் போது போட்டு கொடுத்தது இந்த மண்ணின்
வாழ்க நூறாண்டு.
நூறாண்டு.
தம்பிக்கு ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
போவ என்ன பெரியம்மா அப்படியே பெரிய கிடமாடு பிடிக்கிற மாதிரி போவார்.
மாதிரி போவார்.
ஹலோ ஹலோ இந்த இன்னர் பாக்ஸ் அண்ணே, sorry.
ஹலோ ஹலோ, பாக்ஸ் அண்ணே, Sorry.
Hello hello
Hello hello,
ஏன் குனிஞ்சு குனிஞ்சு ஓடுற போனஸ் குறை சொல்ற மாதிரி என்ன கபடியா?
போனஸுக்கு ஒரு சொல்ற மாதிரி
நீ வா நிமிந்தே போலாம் ப்ரோ.
முந்தே போலாம் ப்ரோ.
ஹலோ தத்துருவமாக இங்கே சாமி வரப்போகுது.
ஹலோ, துருவமாக இங்கே சாமி வரப்போகுது.
பெண்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள்.
பெண்களுக்கு
பொம்பளையாள் பூரா இப்ப சுத்தி சுத்தி பாப்பியே, எவ பக்கத்துலயும் சாமியார் பக்கத்துல உட்காந்துட்டோமா. இப்பத்தையும் அதை யோசிக்க, ஆத்தாடி இவ பக்கத்துல உட்காந்தோம், இவ சாதாரண நேரத்துல சேலையை உறிஞ்சுக்கிட்டு ஆடுவாளே, ரொம்ப பிடிக்காட்டா நாளைக்கு கடுகு உளுந்து தரமாட்டான். கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிக்கிறேன்.
இங்க உள்ள இந்த சாமி எங்க ஆத்தா வாழ வந்தால் இந்த கூட்டத்துல எந்த பெண் உருவத்துல ஆடி வர்றா?
இங்க உள்ள இந்த சாமி வாழ வந்தால்
அந்த 18ஆம் படியா கருப்பு ஐயனாரு, அந்த காளி முனி, மதுரை பாண்டி முனி.
ஆடி வர்றான். ஐயனாரு, பாண்டி முனி.
Hello hello
Hello hello,
Sethu 14 சது நல்ல 14 பொல்லாத சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை சீமையா உனக்கு கொல்லங்குடி கிராமமாயிருப்பிடம்.
14 18 14 பொல்லாத சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை சீமையா உனக்கு கொல்லங்குடி கிராமமாயிருப்பிடம்.
தலையை வெட்டுறதுனால எங்க ஆத்தா நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போனாலா என் கொல்லங்குடி வெட்டுடையாகாளி அம்மா.
தலைய வெட்டுறதுனால எங்காத்தா நீதிக்கு நியாயத்துக்கும் பேர் போனாலா என் கொல்லங்குடி வெட்டுடையாகாளி அம்மா.
கொஞ்ச நேரம் கொல்லங்குடி எல்லைய விட்டு இந்த புதூர் கிராமத்துல இருக்கக்கூடிய உன் தங்கச்சி வாழ வந்தம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியே நாங்க வீரம் குறையலடா.
கொஞ்ச நேரம் கொல்லங்குடி எல்லைய விட்டு இந்த புதூர் கிராமத்துல இருக்கக்கூடிய உன் தங்கச்சி வாழ வந்தம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியே நாங்க வீரம் குறையலடா.
இந்த நாட்டு மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி நீ சொன்ன சொல்ல மாறாத தாய்.
இந்த நாட்டு மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி நீ சொன்ன சொல்ல மாறாத தாய், நீ நாட்டில சொல்வாக்கு தப்பாத பெண்ணடித்தை.
நீ நாட்டில சொல்வாக்கு தப்பாத பெண்ணடி தெய்வம்.
ஓடி வா தாயி.
இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல எங்க ஆத்தா வாழ வந்த அம்மா குடியிருக்கு.
இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல எங்க ஆத்தா வாழ வந்த அம்மா குடியிருக்கு.
அஞ்சு சடை உனக்கு பரசி வர,
சடை உனக்கு பரசி வர,
எந்திரிதாய் எந்திரிதாய்.
உனக்கு அழகு சடையும் எங்க ஆத்தாவுக்கு தோரணை இட.
உனக்கு அழகு ஜடையும் எங்க ஆத்தாவுக்கு தோரண இட.
அம்மா
தீச்சட்டி கையிலேந்தி உனக்கு காளியத்தா மாரியத்தா என்று சொல்லி முப்பாட்டே வச்ச பேரு பேரு வச்ச பேரு உண்மையானா கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ எந்திரி.
கையிலேந்தி உனக்கு காளியத்தா மாரியத்தா என்று சொல்லி முப்பாட்டே வச்ச வேறு வச்ச வேறு உண்மையானா கொஞ்ச நேரம் நீ அரும்பு உரையாம நீ எந்திரி.
வாமா வாமா.
அடந்த முடியழகா என் அழகு மேமாதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முடின்னு பேர் வாங்குறவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி
அடந்த முடியழகா என் அழகு மேமாதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்குறவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி
பாண்டி முனி ஐயா
நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
நீ பரிதேசி வேஷம் போட்ட வண்டா.
மேல மடக்கம்மாயா என் பாண்டி முனி உனக்கு விளையாட்டு மைதான.
ஏழமட கம்மாயா என் பாண்டி முனி உனக்கு விளையாட்டு மைதான.
எந்திரா எந்திரா.
மேல மடக்கம்மாய விட்டு
ஏழமட கம்மாய வெட்டி
துள்ளி வாடா துள்ளி வாடா
ரோஜா மங்கிருச்சா பாண்டியே.
ரோஜா மங்கிருச்சா பாண்டிய.
வாடா வாடா.
அந்த கருப்பாயூரணி எல்லையில அந்த கலங்கு நல்ல பொட்டலில உடுக்கடிக்கு நாளையில நாங்க இப்படித்தான் சாமி ஆடணும், நாங்க இப்படித்தான் திரையெடுத்து ஒரு விளையாடணும்.
அந்த கருப்பாயூரணி எல்லையில அந்த கலங்கு நல்ல பொட்டலில உடுக்கடிக்கு நாளையில நாங்க இப்படித்தான் சாமியாடணும், நாங்க இப்படித்தான் எடுத்து ஒரு விளையாடணும்.
எங்க பாட்டை சொல்லி கொடுத்த வாக்கு என்னாச்சு?
எங்க வாட்டை சொல்லி கொடுத்த வாக்கு என்னாச்சு?
ஐயா
இந்த புதுரு கிராமத்தில இந்த வாழ வந்த அம்மா இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்கிற?
இந்த புதுரு கிராமத்தில இந்த வாழ வந்த அம்மா, இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்கிற?
இந்த பட்டிக்கும் தொட்டிக்கும் காவக்காரனாய் என் அருவாவுக்கு சொந்தக்காரன்
இந்த பட்டிக்கும் தொட்டிக்கும் காவக்காரனாய் என் அருவாவுக்கு சொந்தக்காரன்
கருப்பு
என் 18ஆம் படி பெரிய கருப்பு
என் 18ஆம் படி பெரிய கருப்பு
கருப்பு கருப்பு
பந்தத்தை தோளிலேந்தி ரெட்டச்சாட்டே கையில் எடுத்து
பத்தத்தை தோளிலேந்தி கட்டச்சாட்டே கையிலெடுத்து
கருப்பு கருப்பு
என் கருப்பு வச்சம் உள்ள கருங்கடாயாண்டாய்
என் கருப்பு வச்ச உள்ள கருங்கடாயாண்டாய்
கருப்பு கருப்பு
கருப்பே ஆடி வந்தா
கருப்பே ஆடி வந்தா
வாடா வாடா.
கட்ட வண்டி நொறுங்குமுடா.
கட்ட வண்டி நொறுங்குமுடா.
எந்திரா எந்திரா.
உன்னை எதிர்த்து நிற்கிற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
உன்னை எதிர்த்து நிற்கிற எதிரிக்கு வளர்த்தும் மாடு சாயுமுடா.
ஓடி வா ஓடி வா.
என் கருப்பே ரோஜாக்கார தங்கமுடா.
என் கருப்பே ரோஜாக்கார தங்கமுடா.
கொஞ்ச நேரம் அந்த புதுரு கிராமத்தில என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் அரும்பு உரையாம இந்த நாட்டு மக்கள் என் கருப்பு வீரத்தையும் மகிமையும் அறியணும்.
கொஞ்ச நேரம் அந்த புதுரு கிராமத்தில என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் அரும்பு உரையாம இந்த நாட்டு மக்கள் என் கருப்பு வீரத்தையும் மகிமையும் அறியணும்.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய்
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா
கலிஜரி நல்ல அம்மாயா, உனக்கு 600 நல்ல வருஷமா, உனக்கு சீமாக்கருவ உடமரம் தாண்டாவடுக்க முன்னடி ஊத்து தண்ணி வத்தலே, உன் கலிஜரி பிறகரைய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஏப்புதூர் கிராமத்துல உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி.
நல்ல மாயா, உனக்கு 600 நல்ல வருஷமா, உனக்கு சீமக்கருவ உடமரம் தாண்டாவடுக்கே, உன்னடி ஊத்து தண்ணி வத்தலே, உன் கலிஜரி பிறகரைய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஏப்புதூர் கிராமத்துல உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில
காளி முனியையா
ஒத்த காலு சப்பானி
ஒத்த காலு ஜப்பானி
சப்பானியே
என் கலட்டும் பயலுக்கு ஒரு காலு நொண்டியாடா.
என் கலட்டும் பயலுக்கு ஒரு காலு நொண்டியாடா, வாடா
வாடா
நீ படுத்தது நல்ல கலங்கடியா என் நொண்டி சாமியே.
நீ படுத்தது நல்ல கலங்கடியா என் நொண்டி சாமியே, கொஞ்ச நேரம் மொட்டா கோபுரம் முடியன கூட்டிக்கிட்டு
கொஞ்ச நேரம் மொட்டை கோபுரம் முனியன கூட்டிக்கிட்டு என் தீத்தக்கர
எங்கடா
தீர்த்தக்கர பொன்றாக்கு உன் அக்கா தங்கச்சி ஆறு வேற கூட்டி கொஞ்ச நேரம் அந்த புதூர்ல
பொன்றாக்கு உன் அக்கா தங்கச்சி யாரு வேற கூட்டி கொஞ்ச நேரம் அந்த ஏப்புதூர்ல நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா கருப்பு.
தங்க நல்ல புதியருவா சாமி புதியருவா கருப்பு
தங்க நல்ல முடியருவா சாமி புடியருவா மீசைய முறுக்குடா வாடா துளி வா ஓடி வாடா கருப்பு.
நல்ல புதியருவா சாமி புதியருவா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா சாஞ்சாடுது உன்னருவா கருப்பே உன்னருவா.
தங்க நல்ல புதியருவா சாமி புதியருவா சாஞ்சாடுது உன்னருவா கருப்பே உன்னருவா தங்கச்சி
தங்கச்சி வந்துட்டானா அண்ணே கருப்பன காணா
தாய்
கருப்பன காணா முன்னு
முன்னு உன்
வாடா
உன் தங்கச்சி அலமோதி கருப்பு.
தங்கச்சி அலமோதி தேடுறானா கருப்பு.
தங்க நல்ல முடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
நல்ல புதியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா நாட்டுல விலை மதிக்க முடியாதுடா.
நல்ல புதியருவா சாமி புதியருவா நாட்டுல விளமதிக்க முடியாதுடா.
என் நார பறக்காத 48 மலையாண்ட என் ரோஜாக்கார தங்க ராமநாட்டு கருப்பு வா வா வா.
என் நார பறக்காத 48 மலையாண்ட என் ரோஜக்கார தங்க ராமநாட்டு கருப்பு வாவாவா.
பள்ளி நல்ல முடியருவா விளையாடும் விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
நல்ல புதியருவா விளையாடும் விளையாடும் வீச்சருவா கருப்பு அகண்ட நல்ல புதிய ரூபா புதிய ரூபா அதையாதுடா என்னைக்கு என் கருப்பை விச்சருவா கருப்பு.
அகண்ட நல்ல முடிய ரூபா யாமி முடிய ரூபா அதையாதுடா என்னைக்கு என் கருப்பை வீச்சருவா கருப்பு.
அகண்ட நல்ல குட்டியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா ஓடி வாடா.
அகண்ட நல்ல புதியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா ஓடி வாடா.
சொன்ன சொல்லு மாறாதேடா இந்த ஏரியாவில என் நொண்டி போயல காணாமுடா.
சொல்லு மாறாதுடா இந்த ஏரியாவில போயடா காணாமுடா.
அவனுக்கு ஒத்த காலு சப்பானிய
அவனுக்கு ஒத்த காலு
சப்பானியே
என் நொண்டி சோனையா
ஐயா வாடா
வாடா
நீ இருக்கையா இல்லை இடுகாடு போயிட்டியாடா நொண்டி போலாடே.
ஐயா இடுகாடு போயிட்டு நொட்டி போலாத
எங்கடா நீ செய்யத்தா முறுக்கிக்கிட்டு ஐயா முறுக்கிக்கிட்டு ஆவேசமா ஓடி வாடா சப்பானியே வாடா ஓடி வா
மேல மட அம்மாயாடா என் பாண்டி முன்னிய
பாண்டி முனியையா.
மேல மட அம்மாயாடா என் பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயூரணியே. அந்த கருப்பாயூரணியை வச்சு இன்னைக்கு ஏப்புதூர் கிராமத்துல இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதுடா வாட்டிய.
எங்கடா சுருட்டு வாடா அடிக்கிறடா பாண்டி முனியையா, உன் பிள்ளைகளை காப்பாத்த வாடா. எங்கடா இருக்க? துள்ளி வா, எந்திரா பாண்டி முனியையா, ரோசக்கார சாமிடா, கோவக்கார சாமிடா, வாடா.
மதுரை நல்ல மாநகரம் பாண்டி மானா மதுரை மானா மதுரை உனக்கு சேவ கட்டா. என் மதுரை நல்ல மாநகரமா என் பாண்டி முனிக்கு மானா மதுரை சேவக்கட்டு சண்டையாடலை.
மதுரை நல்ல மாநகரம் மாநகரம் மானா மதுரை சேவக்கட்டா ஐயா சேவக்கட்டா ஐயா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
பொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒச்ச வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
உதிச்சு வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா கருப்பு.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஐயா ஆடி வாடா.
ரெட்ட சாட்டை தோளில் எடுத்து நம்ம திரியாட வைகை என் கருப்பே அக்கினி பந்தமுடா.
கருப்பே
அவன் ஆடி வந்தான் இந்த அகில உலகம் தாங்கும் ஆடா கருப்பு.
கருப்பே ஐயா மீசைய முறுக்குடா, உன் வெள்ளி புடியாருவா எங்க சுருட்டு வாடா எங்கடா துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு கருப்பு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே.
மலையா மலையழகா என் படிவாச சந்தனமோ என் பாட்டங்க ஆண்ட சாமி வீரம் குறையலடா இந்த ஏப்புதூர் கிராமத்துல
கருப்பு துள்ளி வா. வாடா வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா, ஆடி வாடா, ஆடி வாடா, ஆடி வாடா.
வந்தாண்டா, ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா எங்க கருப்பு, கருப்பு.
ஓடி வந்தாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு கூட வாடா,
வாடா.
அதனைத் தொடர்ந்து தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டு.